Greetings. Uh, this is uh, Grace People Talk, G P T. Uh, this is Pastor Guru, and uh, with me is uh, Nalini, my wife. இன்னைக்கு நம்ம பா பார்க்க போகிற அத்தியாயம் என்னன்னா, போவாஸை குறித்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு எபிசோட்ல யாரை குறித்து பேசணும்னா, ஒரு எபிசோடு வந்து அஹ், நவோமியை பற்றி பேசணும், இன்னொரு எபிசோடு வந்து ரூத்தை பற்றி பேசணும். சுருக்கமாக சொல்ல போனோம்னா, அஹ், ரூத் ரெண்டாவது அதிகாரம் அஹ், பதினோராவது வசனம், அஹ், போவாஸ் வந்து ரூத்தை பற்றி ஒரு சூப்பர் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவான். அது என்ன ஸ்டேட்மெண்ட்னா, தன்னுடைய தாயையும் தகப்பனையும் விட்டு அந்நிய தேசத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு பெண்மணி, ரைட்? தன்னுடைய மாமியார் மேல் வைத்திருந்த அன்பின் நிமித்தமாக வந்த பெண்மணி அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து கிட்டத்தட்ட ஆபிரகாம் போல இருக்கு. ஸோ ஆனால் ஆபிரகாம் கேஸ்லையும் தாய் தகப்பனை எல்லாம் விட்டுட்டு ஒரு தேசத்துக்கு வந்தார். பட் ஆனால் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது வந்து ஆசீர்வாதங்களின் வாக்குறுதி. ஆபிரகாமுக்கு இன்னொரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது. அது என்னன்னா அஹ், புத்திர பாக்கியம், ரைட்? நிலம் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த கேஸ்ல வந்து ரூத்து கிட்ட எதுவுமே இல்லை. அந்த ஜேர்னி வந்து அவ நடந்து வந்தா அப்படின்னு போட்டிருக்க. அந்த ஜேர்னி எவ்வளவு விசுவாசத்தோடு நடந்து வந்திருப்பா. உன் தேவன் என் தேவன் அப்படின்னு ஆஹ், இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் ரூத். இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது நகோமியை பார்க்குறோம். ஸோ நகோமியை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்குறோம்னா, ரூத் மூணாவது அதிகாரம் ஆஹ், ஒன்னாவது வசனம், அந்த கசப்பான வேர் அவகிட்ட இல்லை, அறுப்பு ஆஹ், முடிஞ்சிருச்சு, அறுப்பு காலம். இப்ப அறுப்பு காலம்ன்றது கொஞ்ச காலம் ஆஹ், த்துக்குரிய அவங்களுக்கு கிடைக்கப்பட்ட உணவு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன வேலை பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த சமயத்துல தான் வந்து அவ ஒரு முடிவெடுக்கிறா. ரொம்ப தைரியமான முடிவு. அஹ், ராத்திரி நேரத்துல வந்து அஹ், போவாசினுடைய அந்த கதிர இருக்கக்கூடிய ஆஹ், இடத்துக்கு போயிட்டு ஆஹ், அவனை அவளை ப்ரொப்போஸ் பண்ண ஆஹ், சொல்றான். ஸோ இது வந்து ரொம்ப ரிஸ்கான ஒரு காரியம். இதுல வந்து ரூத்தை வந்து பார்க்கும் பொழுது முதல்ல வந்து அஹ், நவோமி சொல்லுவா, நீ என் கூட வராத போ அப்படிம்பா. அப்போ வந்து ரூத் இல்ல இல்ல நான் வருவேன் அப்படிம்பா. பட் ஆனா இந்த இடத்துல வந்து நவோமி சொல்றதை வந்து கேட்டு உடனே கேட்பா, நான் இதை செய்யலை அப்படின்னு சொல்ல மாட்டான். ரூத் வந்து ரொம்ப ஆஹ், ஆராய்ந்து நிதானிக்கக்கூடிய ஒரு அஹ், பெண்மணி. எஸ்பெஷலி வந்து மோவாபிய தேச பெண்மணி அப்படின்னு நினைச்சாவே பைபிள்ல என்ன தெரியுமா வரும்? அவங்க வந்து சொலிசி சொலிசிட்டேட்டிங் உமன் அப்படின்னு தான் பார்ப்பாங்க அவங்க. அது லோத்தினுடைய அஹ், குமாரத்திகளா இருக்கட்டும், ஆதியாகமம் அஹ், பத்தொன்பது, அப்படி இல்லைன்னா அந்த வனாந்தரத்துல நடந்தக்கூடிய ஒரு சீனா இருக்கட்டும். ஸோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது அஹ், இந்த மோவாபிய தேச பெண்மணியாக ஓகே நோ, இந்த இடத்துல வந்து கர்த்தர் இருக்கிறார், அஹ், நவோமியினுடைய அந்த ஒரு ஆலோசனை சரியான ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராத்திரி நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போறது. இது இது ரெண்டு பேரையுமே பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் நவோமி, ஒரு பக்கம் ரூத் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஹ், பெண்களுடைய காலடிகள் பதிந்திருக்கிறது வேதாகமத்துல, ரைட்? நீங்க மத்தேயு ஒண்ணு எடுத்து பார்த்தாலும் சரி, அஹ், இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீனியாலஜில பெண்களுடைய காலடிகள் பதிந்திருக்கு. இந்த ஆண்களின் உலகத்தில் பெண்களுடைய காலடிகளுக்கு இடம் கொடுத்த அந்த தேவனை தான் பார்க்க போறோம். ஸோ இது அஹ், மொதல் ரெண்டு எபிசோடு முடிஞ்சிருச்சு. ஒன்று வந்து ரூத்லையும் இன்னொன்று வந்து நவோமிலையும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுன்றது Boaz. Welcome to G P T Grace People Talk.
Okay. இன்னைக்கு எனக்கு முதல் யோசிச்ச ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருந்ததுன்னா, ஜென்ரலி முக்காவாசி நேரம் வந்து வேலைக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது, வேலை பண்றவங்களை விட, வேலையாளிகளை விட. ஸோ இந்த கான்செப்ட் வந்து வ- ரொம்ப பிரபலமா எல்லா இடத்துலையுமே அது இருக்கு. லைக் ஒரு எக்ஸாம்பிள் பைபிள்லயே பார்த்தோம்னா, ஜெனசிஸ் லெவன்ல வந்து ஆதியாகமம் பதினொன்னுல பார்த்தோம்னா, ஆம், அந்த டவர் ஆஃப் பேபிள கட்டும் பொழுது ஆஹ் அது எடுத்துட்டு போன செங்கலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. அஹ் ஆனா அங்க இருக்கிற வேலை செஞ்சவங்க அங்கேருந்து கீழே விழுந்துட்டா கூட அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனா அந்த செங்கல் கீழே விழாம இருக்கணும். So at the end work வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஆயிடுச்சு அந்த ஒர்க்கரை விட. ஸோ இது இது வந்து நம்ம அவ்வளோ அஹ், துண்ணி துல்லியமா பார்க்க முடிஞ்சது. சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் கூட அதை பார்க்க முடியும். லைக் சரி, கிச்சன்ல நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன், நம்ம குழந்தைங்க ஹெல்ப் பண்ண வராங்க. சம்டைம்ஸ் அவங்களுடைய ஹெல்ப் சின்னதா இருக்கலாம், ஆனா அதுல கொஞ்சம் மெஸ்ஸும் இருக்கும். பட் அந்த அந்த மெஸ்ஸுக்கு மத்தியில அவங்களுக்கு வர திட்டுன்றது வந்து அதிகமாயிடுது அவங்க பண்ண போற ஹெல்ப்பை காட்டிலும். So many many a times அந்த ஒர்க்குன்றது வந்து ரொம்ப வெயிட்டேஜ் எடுத்துருது ஒர்க்கரை விட. ஸோ பட் போவாஸை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அஹ், முதலாளி அவங்க அவர் கிடையாது. எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அவர் வந்து ஆஹ், அவரு அவருடைய ஐஸ்வர்யத்தை குறித்த கண்ணோட்டமோ இல்லை அவருடைய வேலையாட்களுடைய இன்னும் எப்படி பார்த்தாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருடைய கண்ணோட்டம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ நீங்க அதை பத்தி சொல்றீங்களா? எந்த விதத்துல அவர் வந்து டிஃப்ரெண்டா இருந்தாரு?
தன்னுடைய வயல் நிலத்துக்கு போவாஸ் வரும்போது அஹ், அந்த கிரீட்டிங்ஸ், கர்த்தரை கொண்டு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அந்த கிரீட்டிங்ஸ் எல்லா அஹ், வேலையாட்களுக்கும். அது வந்து ரூத் ரெண்டாவது அதிகாரம் அஹ், நாலாவது வசனம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மோவாபிய பெண்மணியை பார்க்குறான். இது ஆனால் யாருன்னு தெரியல. ஸோ உடனே போவாஸ் வந்து தன்னுடைய கண்காணி ஆள்கிட்ட கேட்குறான், யார் இந்த பெண்மணி அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் வந்து அவன் சொல்றான் வந்து இது அஹ், மோவாபிய தேசத்திலிருந்து நவோமியோடு வந்த அந்த அஹ், பெண், மோவாபிய பெண்மணி அப்படின்னு சொன்ன உடனே வந்து அவனை பத்தி ஏற்கனவே கேட்டு கேட்டுட்டு இருந்திருக்கான். ஆஹ் உடனே போவாஸ் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவான்னா, ஆஹ் அந்த பெண்ணினுடைய பாதுகாப்புக்காக ஆஹ் முதல்ல பார்ப்பான். So he was more concerned about the worker than the work. அந்த ஒரு அந்த ஒரு அஹ், குணாதிசயத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ எதுவும் ஃபிசிக்கலாக வந்து மொலஸ்டேஷனோ அப்யூஸோ நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றதுல ரொம்ப குறியா இருப்பான். ரெண்டாவது அதிகாரம் அஹ், ஒன்பதாவது வசனம். ஏன்னா ஒரு ஃபாரின் லேடி அந்த வயல் நிலத்துல கதிர் அறுக்கும் பொழுது அஹ், என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அது ஒரு இதை பார்க்குறேன் நான். அவனுடைய அவளுடைய பாதுகாப்புக்கு இவன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயர், ரைட்? ஸோ தன்னுடைய எம்ப்ளாயினுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்ச ஒரு எம்ப்ளாயர். அது வந்து கர்த்தருடைய அஹ், சிந்தனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ், ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வந்து அவளை தண்ணி குடிக்க கூடும் பொழுது, ஓ இவன் வந்து ஒரு ஃபாரின் லேடி, மோவாபிய லேடி, இவளுக்கு வந்து தண்ணி தனியாக தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லாம மற்ற ஊழியக்காரங்களுடைய தண்ணியை வந்து அஹ், பகிர்ந்து கொள்ளக்கூடிய அஹ், ஒரு வாய்ப்பை கொடுப்பான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்க்ளூஷன், ரைட்? இன்னொரு நபரை வந்து இன்க்ளூட் பண்ணக்கூடிய ஒரு எம்ப்ளாயரை பார்க்குறோம் நம்ம. அஹ் இது வந்து கிட்டத்தட்ட type of Christ, right? So பார்க்கும் பொழுது போவாஸ் வந்து நம்ம டைப் ஆஃப் கிரைஸ்ட் அல்லது கிறிஸ்துவனுடைய மாதிரி அப்படின்னு பார்க்குறோம். இஸ்ரவேலுக்கு திட்டமிட்டிருந்த தேவன் அஹ், புறஜாதிகளுக்கு இடம் கொடுத்த ஒரு தேவனை போல இருக்கக்கூடிய அந்த டைப் ஆஃப் கிரைஸ்ட் இதுல பார்க்கலாம். ஸோ இன்ஃபேக்ட் நம்ம அடுத்த எபிசோடு வந்து அஹ், இந்த John chapter four woman at the வெல்ல பார்க்கணும். ஸோ அந்த பெண்மணி எப்படி யோசிச்சுட்டு இருந்தா, இயேசு கிறிஸ்து தண்ணி கேட்கும் பொழுது, ஓ நீங்க யூதர், நான் சமாரியர், எப்படி தண்ணி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது இல்லையா? ஸோ ஆனால் போவாஸ் அந்த மாதிரி யோசிக்காம, நீ வந்து மற்ற ஊழியக்காரர்களோட சேர்ந்து இதே அஹ், இட- இடத்துல இருந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு இந்த இன்க்ளூடிங் மென்டாலிட்டி அது ஒன்று இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி, செகண்ட் வந்து இது. அதுக்கப்புறம் வந்து சாப்பிடும்போது தனியாக உட்கார வச்சு அஹ், சாப்பிடல. ஏன்னா அஹ், ஆதி ஆகமம்ல நம்ம பார்ப்போம், நம்ம அஹ், எகிப்தியர்கள் வந்து இஸ்ரவேலர்களோட உட்காந்து சாப்பிட மாட்டாங்க அந்த மாதிரி. அவ்வளோ ஏன் அஹ், பேதுருவே வந்து ஒரு சில புறஜாதிகள் கலாத்தியர்கள் புஸ்தக புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு, அவங்க வந்து சாப்பிடும் பொழுது இவன் வந்து அஹ், யூதர்கள் வரும்போது பின்னாடி ஒதுங்கி போறது. அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி இல்லாம கொஞ்சம் அன்கன்வென்ஷனலா ரூத்தையும் அஹ், சேர்ந்து உட்கார் உட்கார்றதுக்கு இடம் கொடுத்து அந்த சாப்பிட்ட ஒரு அஹ், மனப்பாங்கு, very very sensitive to the needs of foreign woman. So இந்த மாதிரியான ஒரு எம்ப்ளாயராக நம்மளும் இருக்க முடியும். அது ஸ்கூல் டீச்சராக இருக்கட்டும், அஹ் எவ்வளவோ குழந்தைங்க இருக்கலாம், ஒரு குழந்தை கருப்பா இருக்கா, ஓ ஓகே நீ தள்ளியர், இல்லை ஒரு குழந்தை பணக்காரனா இருக்கா, அவனுக்கு முதலிடம் கொடுக்கறது. இன்ஃபேக்ட் யாக்கோபுல சொல்லுவாரு, அஹ் விசுவாசத்துல வந்து பட்சபாதம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அஹ் யாக்கோபு ரொம்ப எழுதுவார். அஹ் அஹ் சபையில வந்து ஐஸ்வர்யனுக்கு முன்னாடி இடமும் ஒரு ஏழைக்கு பின்னாடி இடமும். ஸோ அந்த மாதிரி அவனுடைய விசுவாசத்துல ஒரு பட்சபாதம் இல்லாத ஒரு கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயரா நம்மளும் இருக்க முடியும். அவன் இருந்தான் ஸ்கூல் டீச்சரா இருக்க முடியும், இல்லை கணவனா இருக்க முடியும், மனைவியா இருக்க முடியும்.
என்ன இது சொல்லுவாங்களே, he was a lamb, right? ஒரு ஆட்டுக்குட்டியை போல இருந்தானே தவிர ஒரு சிங்கம் போல இல்லை. ஸோ ஒரு சிங்கம் போல ஒரு எம்ப்ளாயராக இருந்தால் அப்ரோச் பண்ணுறதுக்கு ரொம்ப அஹ், கஷ்டமா இருக்கும். But we can be like a lamb, and in fact you require more energy to be a lamb than a lion. Pastor Shala always says that. So அந்த மாதிரியான ஒரு அஹ், ஒரு கிறிஸ்துவனுடைய சிந்தையை கொண்டிருந்த ஒரு நபராக இருந்தது தான் போவாஸ். அது நம்மளாகவும் இருக்க முடியும் with help of God.
Oh amazing. இதை பார்க்கும்போது ஆஹ், ஒரு எப்பேற்பட்ட ஒரு லீடரா இருந்திருக்காருன்னா, அவரை சுத்தி இருக்கிறவங்க வந்து அவரை எந்த நேரமும் அப்ரோச் பண்ண முடியும்.
Yes.
It was not அவர் வந்து you know two இன் எக்ஸ்க்ளூசிவா இல்லை. ஸோ அந்த ஒரு அக்செப்டன்ஸை கொடுத்ததுனால I think ஒரு இன்ஃபேக்ட் ரூத்தே வந்து ரெண்டு பதிமூணுல சொல்றா, நீங்க இத்தனை கனிவா என்கிட்ட நீங்க வந்து நடந்து கொண்டதற்காக நன்றி. She is so thankful. You know that is so amazing about Boaz's leadership. Okay, இன்னொரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது ஒரு கொஸ்டினாவும் இருக்கு. ஆம், சரி, வீழ்ச்சி, அஹ், மனிதனுடைய வீழ்ச்சி, பாவம் சேர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு ஒரு இம்- ஒரு ஒரு ஸ்ட்ராங் எமோஷன் எப்பவுமே வந்து அஹ், ஒரு சில இடங்கள்ல வந்து அஹ், ரொம்ப டாமினண்டா இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்செக்யூரிட்டி. எப்படி எக்ஸாம்பிள் பார்க்குறோன்னா, சே சப்போஸ் நான் இருக்கேன், இப்போ எனக்கு ஒரு fri- என் ஃப்ரெண்டு இருக்கா, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பண்ணுறோம். அப்போ வந்து சே ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க போகிறாங்க. அந்த ப்ரொமோஷன் வந்து இதர் எனக்கு இல்லை என் ஃப்ரெண்டுக்கு. பட் என் ஃப்ரெண்டுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. பட் எனக்கு வந்து சே ரெண்டா பட்ச சான்ஸ் தான். பட் ஆனால் இன்ஃபர்மேஷன் எனக்கு ஃபர்ஸ்ட் வருது, எனக்கு தான் I know that promotion ஆக போகுது அப்படின்ட்டு. பட் ஓகே, இமீடியட்டாக மைண்டில் என்ன தோணுது அப்படின்னா, ஓகே ஈவன் ஃப்ரெண்டு ஆனாலும் பரவாயில்ல, you know what, நம்ம எப்படியாவது நமக்கு அந்த ப்ரொமோஷன் தேவை, நமக்கு அந்த உயர்வு தேவை அப்படின்ட்டு சம்டைம்ஸ் ரொம்ப ஸ்லையாக சட்டிலாக இன்னும் இவங்களை ஒதுக்கி வச்சுட்டு இன்னும் ப்ரொமோஷனுக்கு தேடி போக முடியும். இல்லை ஒரு எக்ஸாம்பிள் அதே வந்து சே ஒரு ரெண்டு பேர் வேலை கிடைக்கிற இடங்கள்லையோ அதே மாதிரி தான். You know ஒருத்தர் வந்து தன்னை விட பெட்டர் ஆப்ஷன்ல இருக்கும்போது ஒரு இன்செக்யூரிட்டி தான், ஐயோ அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அது எப்படியாவது இவங்களை தள்ளி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு. இது ரிலேஷன்ஷிப்ல கூட ஆகலாம். பட் போவாஸை பார்த்தீங்கன்னா, போவாஸ் அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து டிஸ்பிளேயே பண்ணலை. You know ஒரு ஒரு அமேசிங் இன்டெகிரிட்டி அவர் டிஸ்பிளே பண்ணியிருக்காரு. எந்த சென்ஸ்ல அப்படின்னா, ஆஹ் அவருக்கு வந்து ரூத்தை மணக்கணும் அப்படின்னு அந்த பெரிய இரு- இஷ்டம் வரும்பொழுது, அவருக்கு வந்து ஆஹ் நகோமிக்கு வந்து அதை விட இன்னும் ஆஹ் நெருக்கமா இருக்கிற ஒரு உறவினர் இருக்காரு, அவருக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு ஆஹ் போவாஸுக்கு தெரிய வரும்பொழுது அவர் ஈஸியா ஒதுக்கி வச்சுட்டு, "ஆ, இதெல்லாம் தேவையில்லை, இன்னும் நான் போய் ஸ்ட்ரைட்டா எடுத்துடலாம், நயோ ஆஹ் ரூத்தையும் சரி அவ மூலியமா வர இன்ஹெரிட்டன்ஸும் சரி. பட் அவர் அப்படி யோசிக்கல. போவாஸ் எப்படி பண்ணாருன்னா, அவர் அந்த நெருக்கமான ரிலேட்டிவ் கிட்ட போய் சொல்றாரு, இன்னும் உனக்கு வாய்ப்பு இருக்கு, நீ வேணா எடுத்துக்கிறியா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான இன்டெகிரிட்டியை குறிச்சு நீங்க பேசுங்க, like Say Boaz.
Yeah. So Ruth chapter two அப்படின்றது வந்து பகல் நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு அஹ், அதிகாரம். முழுக்க முழுக்க போவாஸ் பகல் நேரத்தில்.
ரூத் சாப்டர் மூணு அப்படின்றது போவாஸ் அஹ், இரவு நேரத்தில். ஸோ இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய போவாஸுக்கும் பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய போவாசத்துக்கும் அஹ், வித்தியாசம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு விசுவாசி, ஒரு நல்ல விசுவாசி. ஓகே, இன்னைக்கு சண்டே மார்னிங் நான் சர்ச்சில் இருக்கிறேன். ஓகே, ரூத் சாப்டர் டூ, பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய சபையில் இருக்கக்கூடிய ஒரு விசுவாசி. அப்புறம் சண்டே ஈவினிங் நான் வந்து வெளியில இருக்கேன். ஸோ அப்போ ரூத் சாப்டர் த்ரீ, இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு போவாஸ் அல்லது விசுவாசி. அங்கே நான் எப்படி இருக்கிறேன், இங்கே எப்படி இருக்கேன். ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே போவாஸ் வந்து ஒரே மாதிரியாக இருந்ததுன்றது அவனுடைய அந்த ஒரு இன்டெகிரிட்டி, அந்த குணாதிசயத்தை அஹ், காண்பிக்குது. ஸோ இன்னொரு நபருக்கு விட்டு கொடுக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட். நவோமியே பார்க்க முடியாத ஒரு விஷயம்தான் அஹ், இவன் பார்த்தான். நவோமி மிஸ் பண்ணின ஒரு விஷயத்த இவன் பார்த்தான். நவோமி வந்து ஆஹ், இந்த நபர் வந்து அஹ், சுதந்திரவாளியாக இருக்க முடியும், அவர் அஹ், இன்னும் நெருங்கின உறவினராக இருக்கிறாரு அப்படின்றத வந்து போவாஸ் வந்து ரூத்து கிட்ட அஹ், சொன்ன விதம். இதை நான் யோசிச்சு பார்க்கும் பொழுது ஒரு தடவை வந்து தாவீது வந்து அஹ், ஒரு ஆசைப்படுவான், அஹ், அஹ், கர்த்தருக்கு ஆலயம் கட்டணும் அப்படின்னு. உடனே நாத்தான் வந்து சொல்லுவான், ஏன் உன் மனசுல இருக்கிறதெல்லாம் நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அஹ், தாவீது ஆலயம் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு வந்து கர்த்தர் வந்து நா நாத்தான் கிட்ட போயிட்டு சொல்லுவாரு, தாவீது ஆலயம் கட்ட வேணாம், ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட வரம்ன்றது ஆஹ், போர் புரியக்கூடிய வரம். His gift is in the war and his gift is not in constructing temple for me. அவனுடைய மகன், அவனுடைய குமாரன் அஹ், சாலமோனுக்கு அந்த வரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவன் கட்டட்டும் அப்படின்னு சொன்ன உடனே தாவீது சிந்திச்ச விதம் எப்படி இருந்ததுன்னா, ஓகே என்னாலதான் ஆலயம் கட்ட முடியல, பட் ஆனா சாலமோன் ஆலயம் கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆலயத்துக்குரிய ஆணியிலிருந்து சின்ன சின்ன விஷயங்களை சேர்த்து வைப்பான். அந்த மரமா இருக்கட்டும் அல்லது தங்கமா இருக்கட்டும் அஹ் அல்லது அதனுடைய ப்ளூ பிரிண்டா இருக்கட்டும், ரைட்? ஸோ அதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு சாலமோன்ட்ட கொடுப்பான். ஸோ அவன் இப்படி யோசிக்கல தாவீது, அஹ் என்னால ஆலயம் கட்ட முடியல, ஸோ அதனால அஹ் இன்னொருத்தவங்க கட்ட போறாங்க, அதுக்கு நான் தடையா இருப்பேன், நான் அதை குலைச்சு விடுவேன், அந்த மாதிரி யோசிக்காம அஹ் இன்னொரு நபருக்கு அஹ் உதவி செய்யக்கூடிய வகையில் இருந்தான். ஸோ சபையிலே இது கூட நடக்கலாம். So okay, I have the gift, என்னால் பண்ண முடியல, ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கலனாலும் இன்னொருத்தருக்கு கிடைக்குதா, ஸோ இன்னொருத்தருக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நான் தூக்கிடுறேன் பாரு அப்படின்னு யோசிக்காம அஹ், இருந்த ஒரு அஹ், ஒரு நபர் தான் போவாஸ். ஸோ இந்த ஒரு குணாதிசயமும் அஹ், கர்த்தருடைய குணாதிசயம், அது கர்த்தருடைய கனிகளில் அஹ், ஒரு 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 விதமான ஒரு கனி. அஹ், தன்னுடைய சுயநலத்தை மட்டும் அஹ், சிந்திக்காது அஹ், மற்றவர்களுடைய நலனை அஹ், சிந்திக்கக்கூடிய அந்த ஒரு ஆவிக்குரிய கனி, அந்த இடம்தான் அஹ், போவாசனுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம்.
ஓகே, நீங்கள் இதை சொல்லும்போது ஐ ஆம் ரிமைண்டட் நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்ட்டு. This is almost twenty Two thousand one அப்போ எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட வந்து, இல்லை ஒரு வருஷம் வந்து நான் ப- மாப்பிள்ளை பார்க்க போகிறேன், நீங்கள் வெளியே இருக்கணும், என்னுடைய இஷ்டத்துக்கு தான் நான் பண்ண போகிறேன்னு சொல்லும் பொழுது, ஆஹ் நீங்க வந்து ஒரு இன்டெகிரிட்டியோட கடவுள், நீங்க எங்க அம்மா கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கு. இந்த மாதிரி ஆஹ் எனக்கு அவ கடவுள் எனக்கு அவளை கொடுத்திருந்தாருன்னா நான் கண்டிப்பா வெயிட் பண்றேன் அப்படின்ட்டு நீங்க சொன்னீங்க. அதே நேரம் நானும் கடவுளுக்கு பயந்து அவங்கள ஏமாத்தாம அந்த ஒரு வருடம் அவங்க என்ன வாய்ப்புகளை அவங்க தேடுனாங்களோ அதுல வந்து நான் அவர் மட்டுமே நோக்கி பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னோ எந்த ஒரு you know பேக்ஸ்ல work, wrong side of work பண்ணாம. பட் அப்படி இருந்து பார்க்கும்போது eventually one year God came through.
Yes.
ஏன்னா at the end of one year எங்க அம்மாவே உங்களை கூப்பிட்டு சொன்னாங்க, you know what, I think இவ தான் உனக்குன்னு எழுதியிருக்கு, இன்னும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் அதில் பார்க்கும்பொழுது I could appreciate the integrity you know which which you functioned. நீங்க கடவுளுக்கு முன்னாடி அந்த உண்மையா இருந்ததுனால you know what, to see the fruit of it today.
ஆ அதையும் பார்க்கலாம் நம்ம. ஸோ ரூத் அஹ், மூணாவது அதிகாரம் கடைசியா அஹ், முடியக்கூடிய அந்த ஒரு அஹ், வசனத்துல வந்து முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கு. அது என்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, நவோமி வந்து அஹ், ரூத்து கிட்ட சொல்லுவா, வெயிட் அப்படிம்பா, காத்திரு அப்படின்னு. ஸோ ரூத் வந்து போவாஸ் கிட்ட பேசும்போதும் வெயிட். சம்டைம்ஸ் இந்த வெயிட்டிங் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு அஹ், வார்த்தை. அஹ், இது கர்த்தருக்கு சித்தமானால் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு அஹ், சொல்லக்கூடிய ஒரு மனப்பாங்கு தான் போவாஸ்டே இருந்தது, ரூத்துக்கிட்டே இருந்தது. So in fact I remember all the conversation that we had in two thousand one during that time in Chennai.
Yeah, yeah. Okay, the final question I was thinking is, uh, um, many a times uh, நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் வரப்போகுது, இல்ல ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு வரப்போகுது. அப்ப அந்த ஐஸ்வர்யத்தை வந்து நம்ம ரொம்ப ஈஸியா welcome பண்றோம். ஓகே, ஏய் ஏ, எனக்கு இது கிடைக்க போகுது அப்படின்ட்டு. பட் அந்த ஐஸ்வர்யத்தோட சே கூட இன்னும் ஒரு ஒரு பர்சன், அந்த அந்த ஐஸ்வர்யத்துக்கு கொடுக்குற அந்த நபரும் நம்ம கூட வரப்போறாரு இல்ல வரப்போறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ரெண்டா பட்ச யோசனை. ஓ ஓகே, எனக்கு ஐஸ்வர்யம் வேணும், ஆனா அவங்க கொடுக்குறவங்க வேண்டாம் அப்படின்ட்டு. சரி, ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு நபர் இருக்காரு, அவருக்கு அவங்க அப்பா கிட்ட இருந்து ஒரு பெரிய சொத்து வரப்போகுது. ஓகே, ஈஸியா welcome பண்ணலாம். ஓகே ஓகே எனக்கு அந்த சொத்தெல்லாம் வேணும், பட் அது கூட சே அப்பாவையும் பார்த்துக்கணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு வரும்பொழுது, ஓ அதுக்குள்ள எவ்வளோ லாங் சஃபரிங், எவ்வளோ பொறுமையா இருந்து அவங்க கூட வேலை பண்ணணும்னு யோசிக்கும் பொழுது, ஓ அது தேவையா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே you know ஒரு ஒரு மூலையில இருக்கலாம். இன்னும் மெனி பேர் அதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். பட் மைண்ட்ல அது ஃபர்ஸ்ட் ஒரு தாட் வரும். இல்லை எக்ஸாம்பிள் சே, இப்போ ஒரு ஸ்கில் கற்றுக்க நான் ஒரு இடத்துக்கு போறேன். அப்போ வந்து அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க. பட் அது எனக்கு ஒரு கிஃப்டா இருக்கு. நான் உடனே அந்த ஸ்கில்ல கத்துக்கிறேன். அந்த ஸ்கில்ல கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு தாட் என்ன வருதுன்னா, ஓகே, நான் வந்து என் டீச்சரை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றேன் you know அப்ப I don't need my teacher you know அவங்கள டிஸ்பிளேஸ் பண்ணிட்டு you know நான் எனக்கு போறோம் இது you know இந்த கிஃப்ட் வந்துடுச்சா, இந்த ஸ்கில் வந்துடுச்சா, I don't need the person anymore. இந்த ஒரு ஆட்ரிபியூட்டை வந்து எல்லாருமே because of the fall again எல்லாருமே மேனிஃபெஸ்ட் பண்றோம். பட் if you see, இதே ஆட்ரிபியூட் தான் வந்து போவாஸோட, சாரி, நயோமியோட கின்ஸ்மேன், இமிடியேட் கின்ஸ்மேன், அவர் பேர் கு- குறிப்பிடப்படல. பட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ஓகே நயோமி மூலியமா வர அஹ், வர சொத்து வரலாம், பட் எனக்கு நயோமிய ரூத்த வேணாம் அப்படின்றாரு. ஸோ பட் போவாஸ் அப்படி பார்க்கல. ஸோ அதை குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
யா, ஸோ ஒரு பக்கம் அஹ், அந்த நபரினுடைய ஹீப்ரு அஹ், நாமம் எப்படி குறி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா பலோனி அம்மோனி அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ கடவுள் வந்து அந்த நபருடைய பேரை வந்து மென்ஷன் பண்றதுக்கு அஹ், இடம் கொடுக்கல. அஹ், பலோனி அம்மோனி அப்படின்றது வந்து சோ அண்ட் சோ அப்படின்னு சொல்லலாம் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல. இது ஒரு ஒரு விதத்துல பார்க்கிறது. அதாவது அஹ், எனக்கு ஃபினான்ஷியல் கெயின் வேணும் அஹ், நவோமி மூலியமா, பட் ஆனா அந்த ரூத் அப்படின்ற ஒரு ரீப்ரோச், அது எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கின நபர் தான் இந்த நபர். அஹ், ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது இந்த இது இந்த வசனம் அஹ், நான் படிக்கிறேன் நான். ரூத் ரெண்டாவது அதிகாரம் அஹ், பனிரெண்டாவது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு கர்த்தர் ஆஹ், உடைய பலன் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ரூத்துக்காக அஹ், போவாஸ் வந்து அந்த இடத்துல ப்ரே பண்றான். அஹ், அதுக்கப்புறம் வந்து ரூத் வந்து அதே அஹ், செட்டைகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு அஹ், மூன்றாவது அதிகாரம் அஹ், ஒன்பதாவது வசனம், நீர் உம்முடைய செட்டைகள் அல்லது உம்முடைய போர்வையை என் மேல் விரியும் அப்படின்றது அஹ், சொல்றாவ. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்க்கும்பொழுது போவாஸ் வந்து ஓகே கர்த்தர் உனக்கு அஹ், இதை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்றது. பட் ஆனா அந்த ப்ரேயரோட ஆன்சரா வந்து போவாஸ் இருக்கணும்னா ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கின நபர் அல்ல. இதை எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, ஓகே க உனக்கு தேவை இருக்கா, நான் உன் தேவைக்காக ப்ரே பண்றேன் அப்படின்னு நான் ப்ரே பண்றேன் நான். பட் ஆனா அந்த தேவையை சந்திக்கக்கூடிய நபராக நானும் இருக்கலாம் இல்லையா?
ம்.
ஸோ ப்ரேயர்ன்றது ரொம்ப ஈஸி. பட் ஆனால் அந்த தேவையை சந்திக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டி போகும்போது நான் ஒதுங்கிடலாம். ஸோ அப்போ ஒதுங்கும் பொழுது நான் அந்த பலோனி அம்மோனி போல தான் இருக்கிறேன் நான்.
எஸ்.
அதாவது என்னால் ப்ரே பண்ண முடியும், I can pray for you, but அந்த ப்ரேயருடைய சொல்யூஷனாவோ பதிலாவோ கர்த்தர் என்னையே இருக்க சொன்னார்னா I am so sorry அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஹ், ஒதுங்கிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நபரா இல்லை. ஸோ மத்தேயு பதினாறுல நம்ம அஹ், இவனை பார்க்கும் பொழுது, பேதுருவை பார்க்கும் பொழுது, பேதுரு சொன்னா நீர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொன்ன உடனே, அதுக்கப்புறம் சிலுவையை பத்தி பேசின உடனே அஹ், உடனே நோ, I want Christ but I don't want Christ plus cross. கிறிஸ்து எனக்கு வேண்டும், ஆனால் கிறிஸ்துவோடு கூடக்கூடிய வரக்கூடிய அந்த அஹ், சிலுவை அஹ், எனக்கு வேணாம் அப்படின்றது வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். ஸோ சம்டைம்ஸ் நம்ம அந்த மாதிரி இருந்துடலாம். பட் போவாஸை பார்க்கும் பொழுது அந்த குணாதிசயத்திலும் அஹ், ஒரு அஹ், கர்த்தருடைய அம்சத்தை வெளிப்படுத்தின ஒரு நபராக அஹ், இருந்தான்.
Wow, it's amazing. Like, you know, if at all அந்த மனுஷன் வந்து you know இந்த ஒரு ஆஃபரை எடுத்துட்டு இருந்தாருன்னா, அவருடைய சந்ததி வந்து ஆக்சுவலி வந்து கிறிஸ்துவோடைய ஒரு இதுல வந்திருக்கும் ஜீனியாலஜில.
Yeah.
But எப்பேற்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. சம்டைம்ஸ் I think இந்த மாதிரி வர பிளெஸ்ஸிங்கை நம்ம வித்ஹோல்ட், நம்ம வந்து வாங்கி கொள்ளும் பொழுது அதுலேருந்து வர eternal benefits are much higher, right?
Yeah. So yeah, so I I lose the biggest opportunity of uh, being used by God. Uh, நித்தியத்துக்கும் பார்க்கும் பொழுது. So we have come to the end of this episode. This is Grace People's Talk, G P T. இந்த எபிசோட்ல வந்து கடைசியா நீங்க அஹ், இந்த ரூத்தோட நாலாவது அதிகாரத்துல பார்க்கும் பொழுது அஹ், இந்த கர்த்தருடைய சந்ததி குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அஹ், தாவீதினுடைய சந்ததி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த தாவீதினுடைய சந்ததியில பார்க்கும் பொழுது அந்த உடன்படிக்கையினுடைய உண்மையை பார்க்கிறோம் நம்ம. நியாயாதிபதிகளின் காலத்துல அவனவன் தன் தன் பார்வைக்கு தோன்றினபடி செய்த அந்த ஒரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியில மோவாப்பு தேசத்து பெண்மணியாகிய ரூத் என்பவள் ஒரு உடன்படிக்கைக்கு கட்டுப்பட்ட ஒரு நபராக, ஒரு புறஜாதியார் உடன்படிக்கை கட்டுப்பட்ட நபராக இருக்கக்கூடிய அந்த ஒரு நபரை பார்க்கிறோம். அந்த சந்ததியில வேற என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்மணிகளுடைய காலடிகள், ரைட்? பைபிள்ல இருக்கு. So the footprints of the women in the men world of men. இதுல வந்து ரிஸ்க் நிறையாவே எடுத்திருக்காங்க. ரூத் எடுத்த ரிஸ்க், நவோமி எடுத்த ரிஸ்க், போவாஸ் எடுத்த ரிஸ்க். இதுல இன்னொன்னு பார்க்குறோம் நம்ம, ப்ராவிடென்ஷியல் பிளான் ஆஃப் காட். கர்த்தருடைய செட்டைகள் கீழ் ஆஹ், அவ தஞ்சம் புகுந்த அந்த ஒரு ஆஹ், அந்த ஒரு இதை பார்க்குறோம் நம்ம ஆஹ், இந்த அதிகாரத்துல. ஸோ இது தாவீதினுடைய ரத்தத்துல வந்து புறஜாதிகளுடைய ரத்தமும் இருக்கு அப்படின்றது என்ன சொல்ல வரேன்னா, அஹ், இயேசு கிறிஸ்து புறஜாதிகளுக்கு கொடுத்த அந்த ஒரு இடம், ரைட்? ஸோ இது அனைத்தையும் நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. Thank you so much for listening or வாட்சிங் this episode. Continue to pray for us. God bless you.